ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காரமடை மேட்டுப்பாளையம் அருகில் இருக்கிற சின்ன தொட்டிப்பாளையம் அப்படின்ற ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். Fruit stall plus vegetable shop வச்சுருக்காங்க. ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள் தோட்டத்துலேருந்து நேரடியாக அவங்க வந்து கொள்முதல் செஞ்சு இங்கே வந்து கடையில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது இல்லாமல் பழங்களும் வந்து ஃப்ரெஷ்ஷான பழங்கள், ஆர்கானிக் ஃப்ரூட்ஸ் அதை வந்து இவங்க கொடுத்துட்ருக்காங்க. டோர் டெலிவரியும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மேட்டுப்பாளையம் காரமடை பகுதியில் இருந்தீங்கன்னா இந்த பதிவு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என் பேர் கலையரசி.
ஆ
நாங்கள் தொட்டிப்பாளையம் ஃப்ரூட்ஸ் கடை வச்சுருக்கோம்.
ம்
ஒன் இயராக வச்சுருக்கோம்.
ஒரு வருஷம் ஆச்சு.
ம்
இது எப்படிங்க ஆரம்பிச்சிங்க? அதை பற்றி.
ஃபஸ்ட்டு துணி கார்மெண்ட்ஸ் வச்சோம். அப்புறம் படிப்படியாக கொஞ்சம் இது பண்ணி இது பிஸ்னஸ் பண்ணுறோம்.
ம்
ம் வணக்கம் சார். சார் இப்போ நம்ம கடை பார்த்தீங்கன்னாக்கா கேஆர்எஸ் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ். இது வந்து நம்ம ஹோல்சேலும் பண்ணிகிட்ருக்கோம், ப்ளஸ் வந்து ரீட்டெயிலும் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது எந்த ஒரு காய்கறியுமே நேரடியாக தோட்டத்துலேருந்து கொள்முதல் பண்ணி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். எந்த ஒரு மார்க்கெட்டில் காய்கறியுடைய பர்ச்சேசிங்கும் நம்மகிட்ட வராதுங்க. இன்றைக்கி நீங்கள் வாழையிலேருந்து எல்லா ரகமான வாழையும் நம்மகிட்ட இருக்கும். தேன் வாழை, சரிங்களா, ரஸ்தாளி, செவ்வாழை. செவ்வாழையில் வந்து ரெண்டு ரகம் வருது. பச்சை வாழையும் வருது, பச்சை செவ்வாழையும் வருது, ரெண்டாவது சிகப்பு செவ்வாழையும் வருது. அதே மாதிரி கதலி, சரிங்களா, நேந்திரம் எல்லாமே வந்து நம்ம நேரடியாக தோட்டத்துலேருந்து பரு பறிமுதல் பண்ணுறோம். பறிமுதல் பண்ணி நம்ம நேரடியாக எல்லா கஸ்டமர் எல்லா கடையை விட கஸ்டமருங்களுக்கு வந்து கம்மியான விலைக்கு நம்ம கொடுக்குறோம். மொத்தமாக கேட்குறவங்களுக்கும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்குறோம். நேரடியாக தோட்டத்துலேருந்து மட்டுமே நம்ம பண்ணுறோம். காய்கறிகளும் அதே தான், எல்லா தோட்டத்துக்காரங்கக்கிட்டையும் நேரடி கொள்முதல் மட்டும் தான் நம்மகிட்ட. மற்றபடி எந்த ஒரு விஷயத்துக்கும் நம்ம மார்க்கெட் காயை அவாய்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் பார்த்தீங்கன்னாக்கா அது ஆர்கானிக் சம்மந்தப்பட்ட ஃப்ரூட்ஸும் இருக்கும், ரெண்டாவது வெஜிடபிள்ஸ் அப்படி தான் வச்சுருக்கேன். பாட்டில் ஐட்டம்ஸ் வரக்கூடாது, நம்ம கான்செப்டுக்குள்ளே பாட்டில் ஐட்டம்ஸ் மட்டும் வரக்கூடாது, கார்பரேட்டினுடைய நிறுவனம் உள்ளே வரக்கூடாதுன்றது ஒரு கான்செப்டில் கம்பல்சரி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். மக்களுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டை கொடுக்கணும். ஹெல்த்தியான இயற்கையான காய்கறி கொடுக்கும்போது அது மக்களுக்கு கம்மியான விலையிலும் கொடுக்கணும், ரெண்டாவது தரமாகவும் இருக்கணும்.
என்னென்ன காய்கறிகள் இருக்குது, என்னென்ன பழ வகைகள் இருக்குது?
சார் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஆப்பிள், ஆரஞ்சு, டிராகன், அத்தி, கிவி, மங்கூஸ், ஸ்ட்ராபெரி, பிஸ்தா, எல்லா ரகமான வெளிநாட்டு வெளியில் கிடைக்கக்கூடிய அனைத்து ஃப்ரூட்ஸும் நம்மக்கிட்ட கிடைக்கும். அதாவது இந்த இடத்துல இந்த மார்ஜின் இந்த ஏரி சுற்று வட்டாரத்துக்குள்ள எந்த ஃப்ரூட்ஸும் கிடைக்கலனாலும் நம்ம கடையில் எல்லாமே கிடைக்கும்.
பேர் என்ன?
சின்னசாமி.
நீங்கள் அந்த கடையில் ரெகுலராக வாங்கிட்டு இருக்கீங்களா பழம்?
ஆ, நான் ரெகுலராக வந்து வாங்கிட்டு
என்னென்ன வாங்குவீங்க?
நாங்கள் ப இது பழ வகையெல்லாம் என்ன இருக்கோ அதெல்லாம் வாங்குவோம். ஆப்பிள், திராட்சை, மற்றபடி வாழைப்பழம், வாழை எங்கள் தோட்டத்தில் வாழை இருக்குது, அதுவும் கொண்டு வந்து கொடுப்பேன் இவங்களுக்கு.
ம் ம். ம்.
நானும் வாங்கிட்டு போவேன்.
ம்.
எல்லா பொருளும் கிடைக்குது, நல்லா கொஞ்சம் மலிவான விலையில கொடுக்குறாங்க.
மலிவான கிடைக்குது.
ஆ மித்த கடைக்கு விட இதில் வந்து ஒரு பத்து ரூபா வித்தியாசம் தெரியுது.
மற்ற கடைக்கும் இது இந்த வித்தியாசம் இருக்கும்.
ஜூஸ் வாங்குவோம், வெயிலுக்கெல்லாம் ஜூஸ் எல்லாம் நம்ம நம்ம தரமாக போட்டு கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
காலையில் கூட வாங்கிட்டு போனேன், நல்லாவே போட்டு.
ம். ம்.
மித்த கடை விட இங்கே பரவாயில்ல, நல்லா போட்டு தர்றாங்க.
ம். எவ்வளோங்க ஜூஸ்லாம்?
நாற்பது ரூபா தான் வாங்கினாங்க. மித்த பக்கம்லாம் ஐம்பது ரூபா வாங்குறாங்க, இவங்க நாற்பது ரூபா தான் வாங்குறாங்க.
நாற்பது ரூபாய்க்கு ஜூஸ். ம். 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 ம்.
அதே மாதிரி பழம் வாங்க பாருங்க, இதெல்லாம் ப்ளம்ஸ் இதெல்லாம் கூட விற்கிறாங்க. நல்ல விலைக்கு தான், நியாயமான விலைக்கு கொடுக்குறாங்க.
ம்.
தரம் வந்து இப்போ பொருளும் நல்லா இருக்குது.
ம்.
அதே மாதிரி ஒரு மாதிரி இருந்தால் இப்போ இந்த மாதிரி வேஸ்டேஜில் போட்டுடுறாங்க.
போட்டுறாங்க.
அதை மறுபடியும் சேல்ஸ் பண்ணுறது இல்லை,
ஆ. ம். ம்.
இந்த மாதிரி எடுத்து போட்டுடுறாங்க.
ம்.
பொருள்களை நல்லா விற்கிது. அதே மாதிரி வாங்குறவங்களும் நல்லா வாங்குறாங்க. கடைக்கு வர்றவங்ககிட்ட ரொம்ப அணுகுமுறை, பேச்சுவார்த்தை, நல்ல குணமனம்.
ம். ம்.
ஒரு தடவை வந்தால் ரெண்டாவது தடவை வரலாம், மறுபடியும் அங்கே போய் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வருது.
ம். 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 ம்.
வந்து வாங்குறதுக்கு நல்லா இருக்குதுங்க.
ம்.
பொருள் சேர்த்தியும் கூட கொடுக்குறாங்க. நம்ம சும்மாலாம் சொல்லலைங்க, உங்களுக்காக நான் சொல்ல.
சரிங்க.
ஒரு பொருள் கூட இப்போ நம்ம ரெண்டு பொருள், இப்போ ஒரு பொருள் ஒரு கிலோ கரெக்டாக இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்தி போட்டு கொடுக்குறாங்க. அதுதான் அவங்க கடை வியாபாரத்துக்கு
ம். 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 ம்.
தப்பு இல்லைங்க.
அப்போ நேரடியாக வந்து நம்ம வர வைக்கிறதுனால கம்மியான விலையிலேயே கொடுக்குறோம். மற்றபடி ஹோல்சேல் கேட்டாங்கன்னா ஹோல்சேலுக்கும் பண்ணி கொடுக்குறோம்.
எத்தனை ஆண்டுகளாக அது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
குறைஞ்சது ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம் சார்.
பதினஞ்சு ஆண்டுகளாக பண்ணி.
இந்த ஃபீல்டு வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸாக. இன்றைக்கி தர்பூசணி பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் நேரடியாக திண்டிவனத்துலேருந்து நேரடியாக கொள்முதல் பண்ணி தான் நாங்கள் வியாபாரம் பண்ணுறோம். இதே வந்து கேரளாவுக்கும் அனுப்பிச்சிட்டு இருந்தோம். இப்போ சீசனுடைய இல்லாத காரணத்தினால இப்போ பண்ண முடியலைங்க. வருஷா வருஷம் தீபா தர்பூசணி சீசன் வரும்போது கம்பல்சரி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி கரும்பு சீசன் வந்தாலும் கரும்பு கம்பல்சரி நம்ம பண்ணுவோம். அதே மாதிரி பலாப்பழம் சீசனு பலாப்பழம் பண்ணுவோம். இந்த மூணு நாலு விஷயங்கள் நம்ம சீசனுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே நேரடி கொள்முதல் பண்ணி எல்லாருக்குமே வந்து லோக்கலில் வந்து ஹோல்சேல் விலைக்கே நம்ம கொடுக்குறோம்.
அதாவது பழங்களும் காய்கறியும் ஒரே இடத்துல பண்ணியிருக்கீங்க.
ஆ ரெண்டும் ஒரே இடத்துல நம்ம கடைக்கு வச்சுருக்கோம் சார்.
ம்.
அதாவது மக்கள் வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக வந்துட்டு போகணும். இப்போ வந்து பழம்ன்ற ஒரு விஷய கான்செப்டுக்கு வரும்போது காய்கறியும் அங்கே இருக்கும்போது ஒரு காய்கறி வாங்குறவங்க ஓ ஃப்ரெஷ்னஸ் இருக்குது, காய்கறி ரேட்டும் தரமாக இருக்குது, கம்மியாக இருக்குது அப்படின்ற ஒரு கான்செப்டுக்கு வரும்போது அவங்களுக்கு ஒரு கா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கம்பல்சரி வரும். அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும்போது மக்கள் வந்து ஈஸியாக வந்து ரீச் ஆவாங்க. இது குறைஞ்சது நமக்கு இந்த கடை ஆரம்பித்து ஒரு ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சுங்க சார். இந்த ஒன்றரை வருஷத்தில் குறைஞ்சி கஸ்டமர் நம்ம ரெகுலர் கஸ்டமர்ஸ் கொஞ்சம் பேர் இருக்காங்க இந்த சுற்று வட்டாரத்தில். மற்ற எல்லா கடையை விட நம்ம கடையை வந்து ஃப்ரெஷ்னஸ் இருக்கும், ரெண்டாவது ரேட்டும் கம்மியாக இருக்கும் நேரடி கொள்முதல்ன்றதுனால.
எல்லாமே ஜூஸும் பண்ணிகிட்டு இருக்கீங்களா?
ஆ, ஃப்ரெஷ் ஜூஸ் எல்லாமே போட்டுட்ருக்கோம் சார்.
ம்.
அதாவது பாட்டில் ஐட்டம்ஸ் வேணாம், ஒரு குழந்தைங்க ஒரு ஃபேமிலி வராங்க அப்படின்னு அவங்க ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸ் குடிக்கட்டும் அப்படின்ற கான்செப்டுக்குள்ளே தான் உள்ளே போயிட்டு இருக்கோம். கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இது மூணு ஸ்டேட்டுக்கும் நாங்கள் கம்பல்சரி அனுப்பிச்சிட்டோம். அது பிஸ்னஸ் கொஞ்சம் நலிவு அடைஞ்சதுனால சரி நம்மளே சொந்தமாக தொழில் பண்ணிக்கலாம், அது மக்களுக்கு வந்து இயற்கையான ஒரு ஃபுட்டை கொடுக்கலாம், ஆர்கானிக் ஃபுட்டை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட்னால இதை பண்ணிட்டு இருக்கோம் சார்.
சரிங்க. அதாவது மற்ற கடைகளை காட்டிலும் உங்க கடையில வந்து அந்த போர்டு மாதிரி, அதாவது ஸ்லேட்ல வந்துட்டு என்ன ரேட்டு என்ன, அதாவது வெங்காயம் தக்காளிங்கிறது தனித்தனியா மென்ஷன் பண்ணியிருக்கீங்க. இந்த ஐடியா எப்படி உங்களுக்கு தோணுச்சு?
இல்லை சார், இது ஐடியான்றதை விட மக்கள் வந்து அங்கேருந்து பார்க்கும்போது ஓ இந்த விலை தானா, ஓகே, எல்லா கடையிலையும் எல்லா ஹோல்சேல் ரேட்டுக்கு நம்ம கொடுக்கும்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம் ஹோல்சேல் ரேட்டுக்கே வந்து நான் இருபது ரூபா கான்செப்டில் தான் கொடுத்துருக்கேன். இப்போ அஞ்சு கிலோ நூறுரூவான்னும் போது இப்போது ஹோல்சேல் ரேட் அது. நான் ரீட்டைல் பிஸ்னஸ் பண்ணணும் விருப்பப்படல. மக்களும் வந்து என்னுடைய மார்ஜின் என்னக்கா அஞ்சு பர்சன்ட் மார்ஜின் தான் எனக்கு போதும். எல்லா கடைக்காரங்களும் வந்து அஞ்சு பர்சன்ட்லேருந்து பத்து பர்சன்ட், பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட், இருபது பர்சன்ட், முப்பது பர்சன்ட் வைப்பாங்க மார்ஜின். நம்முடைய கான்செப்ட் அஞ்சு பர்சன்ட் வந்தால் போதும் அப்படின்ற கான்செப்டில் போயிட்டு இருக்கோம் சார்.
இப்போ எந்தெந்த ஏரியாவிலேருந்து பழம் காய்கறி எல்லாம் கொள்முதல் பண்ணுறீங்க?
சார் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஊட்டியில் நம்ம வர்றது வந்து கேரட்டு, கோஸு, பீட்ரூட்டு, பீன்ஸ், அது போக காலிஃப்ளவர் ஃபுல்லாக வந்து ஊட்டியிலேருந்து நே நேரடியாக வருதுங்க சார். மற்றபடி பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், வெண்டைக்காய், பீர்க்கங்காய், அவரைக்காய் இது எல்லாம் வந்து லோக்கலில் இங்கே இருக்கிற விவசாயிங்கிட்ட நேரடியாக கொள்முதல் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி வாழைங்களும் இங்கே இருக்கிற லோக்கல் தோட்டத்துங்களிலே நேரடியாக போய் நம்ம அவங்களே எடுத்துகிட்டு வந்து போட்டாலும் போட்டுடுறாங்க, இல்லை நம்ம போய் எடுத்துகிட்டு வர்றதுனாலும் நம்ம போய் எடுத்துகிட்டு வந்துடுறோம். கல்யாண ஆர்டர்களுக்கும் நம்ம மொத்தமாக பண்ணி கொடுக்குறோம். இப்போ அந்த ஒரு கான்செப்டில் பண்ணும்போது மக்களுக்கு எந்த இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரடியாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாழையில் வந்து எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது, நேரடியாக பழுக்க வைக்கிறோம் நம்ம.
ஆர்கானிக் தான்.
ஒன்லி ஆர்கானிக் மட்டும்தான். அது நல்லா முத்துனதுக்கப்புறம் என்கிட்ட கால் பண்ணி கேட்பாங்க, இந்த மாதிரி வெட்டிட்டுமாப்பா அப்படின்னு. சார் சரி ஓகே, முத்திருந்துச்சுனாக்கா வெட்டிடுங்க சார். நீங்கள் அந்த பழத்தை பார்த்தீங்கன்னா தட்டி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அது டான் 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 சவுண்டு வரும். அந்த சவுண்டு வரும்போது அந்த முத்தனுடைய சவுண்டு வரும். அது வந்து ரெண்டு நாளில் பழுத்துரும் இயற்கையாக. இது பிஞ்சியாக வெட்டிட்டாங்க அப்படின்னா ரசாயனத்தை போட்டால் மட்டும்தான் அது பழுக்கும். நம்மகிட்ட அந்த ரசாயன பொருளுங்க எதுவுமே கிடையாது சார்.
இப்போ ஹோல்சேல் கொடுக்குறீங்கல்ல, அது எந்தெந்த ஏரியாவிலேருந்து கொடுக்குறாங்க கொடுக்குறீங்க?
ஆமாம் சார்.
யார் யாரெல்லாம் உங்களை வந்து ஹோல்சேலுக்கு உங்களை தொடர்பு கொள்ளலாம்?
சார் அதாவது சிறு வியாபாரிங்க எல்லாருமே எங்ககிட்ட வந்து தொடர்பு கொள்ளலாம் சார்.
ம். என்னென்ன
இன்னைக்கு ஒரு ஒரு கடையில் வந்து ஒரு பத்து கிலோ நாங்கள் எடுத்துன்னு போய் வியாபாரம் பண்ணணும், ஒரு அஞ்சு கிலோ எடுத்துகிட்டு போய் டெய்லி வியாபாரம் பண்ணணும் அப்படின்ற எல்லா வியாபாரிகளும் நம்மகிட்ட கான்டாக்ட் பண்ணலாங்க. இல்லை நீங்கள் ஐம்பது கிலோ எனக்கு வேணும், டெய்லி ஐம்பது கிலோ வேணும்னாலும் நம்ம பண்ணி கொடுக்குறோம் சார்.
எந்த ஏரியாக்கெல்லாம் அனுப்புகிறீங்க?
அதாவது நீங்கள் எந்த ஏரியா கொடுத்தாலும் சரி சார், நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டாவது உங்களுக்கு இன்றைக்கி நீங்கள் கூகுள் பேல நீங்கள் எவ்வளோ லிஸ்ட்டு வேணுன்றது நீங்கள் எனக்கு சென்ட் பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து நான் லாரி லாரி மூலியமாக அனுப்பிச்சி விட்ருவோம். எல்லா ஊருக்கும் நம்ம அனுப்பிச்சி விட்டுலாம் சார். எல்லா ஊருக்கும்
நம்மளுடைய கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்கு?
சார். நம்ம கடை பார்த்தீங்கன்னாக்கா காரமடை காரமடையில் வந்து காரமடை டு மேட்டுப்பாளையம் போகிற ரோட்டில் தென் திருப்பதி ரோடு நாலு ரோடுக்கு முன்னாடி தொட்டிப்பாளையன்ற ஒரு வில்லேஜுக்குள்ளே நம்ம கடை ரீச் ஆயிருச்சு.